Anna I A S academy, சாதனையாளர்களின் சங்கமம்.
அடுத்து நம்ம என்ன பார்க்கணும்னா சிந்துவெளி மக்கள் அறியாத பொருட்கள். ஸோ முக்கியமான ஏரியா கொஸ்டின்ஸில் அடிக்கடி கேட்கக்கூடியது. ஸோ குறிப்பாக நம்ம பார்த்தோம் சிந்துவெளி மக்களுக்கு என்னன்னா இரும்பு குறித்த அறிவு அவங்களுக்கு என்ன இங்கே அவங்க காணப்படலை. மண் மரக்கலப்பை குறிப்பாக அந்த தான் பயன்படுத்தினாங்க. மண்வெட்டிலாம் அவங்களுக்கு பயன்படுத்தல. முக்கியமாக போர்க்கருவி எதுவுமே செய்யலை. காரணம் அவங்களுக்கு இரும்பு குறித்த அறிவு அவங்களுக்கு தெரியல. குறிப்பாக குதிரை சார்ந்த அந்த இதுங்க அந்த விஷயமும் அவங்களுக்கு தெரியல. குதிரை சார்ந்த அந்த அறிவு அவங்களுக்கு இல்லை. குதிரையை அவங்க வழக்கப்படுத்தலை. ஸோ அடுத்து நம்ம பார்த்தோம் அப்படின்னா சிங்கம், குதிரை மட்டும் இல்லை அவங்க சிங்கமும் வந்து அவங்களுக்கு வந்து அவங்க பார்த்ததில்லை. அவங்க கோதுமை, பார்லி, அரிசி எல்லாமே அவங்க பயிரிட்டாங்க. ஆனால் கரும்புக்கான அந்த பயிரிட்ட அந்த சான்று அவங்க எங்கேயுமே நமக்கு கிடைக்க போறதில்ல. இதுல அடுத்து அவங்களுக்கு அரண்மனை குறித்த என்னதுங்க அந்த கட்டுமானம் அங்கே காணப்படலை. பெரிய கோட்டைகள் இருந்துச்சு, ஆனால் அங்கே ஒரு அரசர் வாழக்கூடிய அந்த அரண்மனைகள் அங்கே கட்டமைக்கப்படலை. குறிப்பா அந்த கோவில், அதாவது வழிபட்ட தலம். சிந்துவெளி மக்கள் வந்து இயற்கையை வழிபட்டாங்க, மரங்கள் வழிபட்டாங்க, நீரை வழிபட்டாங்க. ஆனா என்ன அப்படின்னா ஒரு சிலை இங்க உருவமா அவங்க பிரதிகப்படுத்தி அந்த கோயிலுக்குள்ள வச்சு அங்க அந்த வழிபடக்கூடிய அந்த முறை அவங்களுக்கு என்ன அப்படின்னா அவங்களுக்கு தெரியல. அப்போ வழிபாட்டு தலம் அவங்க காணப்படலை. முக்கியமா அவங்க போர் முறை அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கல இல்லையா? ஏன்னா குறிப்பா அவங்களுக்கு என்ன அப்படின்னா அந்த முதல்ல பார்த்தோம் இரும்பு தெரியல. அப்ப இரும்பு சார்ந்து எந்த அந்த போர்க்கருவியும் அவங்க இருந்தாங்க அப்படின்னா அவங்க வந்து உருவாக்கவே படவே இல்லை. ஒருவேளை அப்படி இருந்திருந்தா அவங்க ஆரியர்களோட வந்து அந்த எதிர்த்து அவங்க சண்டை போட்டு அப்படின்னா அவங்களோட பகுதியை நிலைநாட்டிருக்க முடியும். ஆனா அவங்க கிட்ட என்னதுங்க இரும்பு குறித்த எனக்கு அறிவும் இல்லை. குறிப்பா அந்த அதனால அந்த போர் கருவிகள் அவங்க பயன்படுத்தலை. ஸோ இதெல்லாம் முக்கியமானது. இதுல இந்த குதிரை, சிந்துவெளி மக்கள் அருந்தாத பொருட்கள் அந்த குதிரை போன குரூப் ஃபோர்ல கேட்ட கொஸ்டின்ஸ் நம்ம தெரிஞ்சுக்கணும். அடுத்து நம்ம இவங்களுடைய அந்த வாழ்க்கை முறையை நம்ம பார்க்கணும். குறிப்பா இவங்க இப்பதான் பார்த்தோம், இவங்க அமைதியான வாழ்க்கை முறை, இங்க மன்னராட்சி முறையெல்லாம் இல்லை. ஆனா என்ன இருந்துச்சுன்னா இங்க அரசியல் முறை காணப்பட்டது. ஏன்னா நம்ம இங்க பார்த்துருந்தோம் என்ன இங்க மேடான பகுதி, இங்க தாழ்வான பகுதியில இங்க நகர நிர்வாகிகள் வாழ்ந்திருப்பாங்க, இங்க என்ன இங்க சாதாரண மக்கள் இருப்பாங்க. அப்ப அந்த ஏற்றத்தாழ்வு இருந்துச்சு அவங்க கிட்ட. ஏன்னா அவங்க தான் என்னது அப்படின்னா இவங்களுக்கு என்னதுங்க அந்த நிர்வாகத்தை சொல்லி கொடுத்துனா அவங்க வழி நடத்துறாங்க. அப்ப அரசியல் முறை காணப்பட்டது. ஆனா மன்னராட்சியோ அந்த முடியாட்சி முறை, அந்த அரண்மனையில உட்கார்ந்து அரசர் ஆட்சி பண்ணக்கூடிய அந்த விஷயம் நம்ம சிந்துவெளி நாகரிகத்துல காணப்படலை. இதை தவிர அவங்க முக்கியமான ஆடைகள் எதை அணிஞ்சாங்க பார்த்தோம் அப்படின்னா அவங்க வந்து பருத்தி, பட்டு, கம்பளி இதுதான் இருக்கும். ஆண் மற்றும் பெண் இரண்டு பேருமே என்ன பண்றாங்க அப்படின்னா அணிகலன் உடுத்திருப்பாங்க. அணிகலன்களை ஆண் மற்றும் பெண் இருபாலருமே அணிந்தனர். பெண்கள் மட்டும் இல்லை, ரெண்டு பேருமே அணிஞ்சிருப்பாங்க. அப்போ இதெல்லாம் நம்ம அவங்களுடைய சமுதாய வாழ்க்கை முறை சார்ந்த சில விஷயங்களை நம்ம பார்க்கணும்.
அடுத்து நம்ம தாய் தெய்வ வழிபாடு, அதாவது சிந்துவெளி மக்களோட அந்த வழிபாட்டு முறை பார்த்தா அவங்க பெரும்பாலும் மதர் காட்டஸ் அடுத்து நம்ம பண்ணிருப்பாங்க. ஸோ மதர் காட்டஸ்ன்றது அதுவும் குறிப்பாக அவங்க இயற்கையை வழிபட்டாங்க. நம்ம முன்னையே பார்த்தோம், அவங்களுக்கு சிந்துவெளி மக்கள்கிட்ட கோவிலோ அந்த சிலைகளை வச்சு வழிபடுற முறையும் இல்லை. பட் இயற்கையை நிறைய வந்து குறிப்பாக பார்த்தீங்கன்னா அந்த அவங்க வேளாண்மைக்காக பயன்படுத்திய அந்த சூரியனை பயன்பட்டிருப்பாங்க, நீரை வழிபட்டாங்க. குறிப்பாக அவங்களுக்கு உதவி புரிஞ்ச அந்த விலங்கு மாடுகளை என்னன்னா அவங்க வழிபட்டிருப்பாங்க. ஸோ அப்போ இயற்கையை அவங்க சிந்துவெளி மக்கள் வழிபட்டிருப்பாங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா அந்த சிந்துவெளி மக்களோட அந்த கடவுள் பார்த்தீங்கன்னா அந்த மரங்களே வழிபட்டிருப்பாங்க. குறிப்பாக அந்த அரச மரம் அப்படின்றது சிந்துவெளி மக்களோட ஆண் கடவுளாகவும், ஆஹ் வேப்ப மரம் இல்லை இன்னைக்கும் நம்ம தான் பயன்படுத்துறோம். வேப்ப மரம் என்னன்னு வச்சுக்கோங்க, நமக்கு சிந்துவெளி மக்களின் ஆஹ் பெண் கடவுளாகவும் அவங்க வழிபட்டிருப்பாங்க. அது தவிர விலங்குகள் மற்றும் நீர் எல்லாம் பயன்படுத்துவாங்க. சிந் சிந்துவெளி மக்கள் வழிபட்ட அந்த கடவுள் அப்படின்னு பார்த்தா என்னன்னா அது பசுபதி என்ற கடவுள் வழிபட்டிருப்பாங்க. பசுபதி என்ற கடவுளை வழிபடுறாங்க. இது பசுபதி அப்படின்னு நம்ம ஆல்ரெடி பார்த்தோம். சிந்துவெளி மக்கள் பசு, அதாவது மாடு அவங்க என்ன சொன்னா அப்படின்னா செபு அப்படின்னு சொன்னதா பார்த்தோம். அப்போ அந்த பசுபதி அப்படின்னா விலங்குகளின் கடவுள் அப்படின்றது பொருள், விலங்குகளின் கடவுள். அப்போ அந்த வேளாண்மைக்காக நாங்க அந்த மாடு அவங்களுக்கு ஒழிச்சு கொடுத்துருக்கோம். ஸோ நாங்கள் அதுக்காக அவங்க அந்த மாடு அவங்க வழிபட்டிருப்பாங்க. குறிப்பா அதுக்கு என்ன சொல்லணும்னா மகா யோகி அப்படின்னு சொல்லுவாங்க. அது ஒவ்வொருத்தர் பின்னாடி வந்த அறிஞர்கள் பேர் வைக்கிறாங்க, மகா யோகி, அதாவது மூன்று முகங்களை கொண்ட யோக கடவுள் இருக்கலான்றத அவங்க அதுக்கு இது பண்ணி அவங்க கிரியேட் பண்றாங்க. ஸோ இது தவிர அந்த சிந்துவெளி மக்களுக்கு ஆவிகள் மற்றும் அந்த பேய் மற்றும் அந்த மறுபிறவி அடுத்த ஜென்மம் சார்ந்த என்னங்க அந்த நம்பிக்கைலாம் இருந்ததாகவும் நமக்கு என்னங்க சான்றுகள் கிடைச்சிருக்கும். அப்போ பொதுவா பார்த்தா அவங்க தாய் தெய்வ வழிபாடு, இயற்கையை வழிபட்டாங்க. ஆஹ் வேப்ப மரம் மற்றும் அவங்க அரச மரம் அந்த கடவுளா மாத்திருப்பாங்க. பொதுவாக பசுபதி என்ற அந்த கடவுளை அவங்க வழிபடுறாங்க. மகா யோகின்னு சொல்லக்கூடிய அந்த கடவுள். அவங்களுக்கு முக்கியமான பொழுதுபோக்கு அப்படின்னு பார்த்தா என்டர்டைன்மெண்ட், அவங்களுக்கு எருது சண்டை இருந்திருந்ததா முடிவுடுது. அடுத்து சதுரங்கம், அதாவது செஸ் போர்ட் நமக்கு கிடைச்சிருக்குன்னு பார்த்தோம். ஸோ அதாவது இதை வச்சு அவங்க என்ன முடிவு போறாங்க, சிந்துவெளி மக்களுக்கு சூதாட்டம் குறித்த அந்த அறிவு இருந்திருக்கு, அவங்க சூதாட்டம் விளையாடி இருக்கலாம் அப்படின்னு அவங்க அங்க நம்பப்படுறதா இருக்கு. இதை தவிர்த்து அவங்க வேட்டையாடக்கூடிய அந்த குணங்களா இருக்கும். அந்த பார்த்தோம் கூறிய அந்த கற்கள், ரோரி செட் கற்கள், அந்த யானை தந்தம், அதெல்லாம் அவங்க கருவிகளா பயன்படுத்தியிருப்பாங்கன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ இது என்ன அப்படின்னா அவங்களுடைய இயற்கை வழிபாடு சார்ந்த சில விஷயங்களா இருக்கும். ஸோ சிந்துவெளி மக்கள் பயன்படுத்திய அந்த விளையாட்டு பொருட்கள் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா குறிப்பா களிமண் வண்டி பார்த்தோம், நம்ம அரப்பாவில் கிடைச்சிருந்தா பார்த்தோம் களிமண் வண்டி. அடுத்து அவங்களுக்கு கோலிகள், அந்த கோலி அந்த காலத்தை சேர்ந்த பயன்படுத்தி அந்த பழமையான கோலிகள் நம்ம கிட்ட கிடைச்சிருக்கு. அப்புறம் தாயம், தாயம் கிடைச்சிருக்கு. அப்புறம் நம்ம பந்துகள், இந்த தாயம் அந்த செஸ் எல்லாம் வச்சு என்ன முடிவுக்கு வராங்கன்னா அவங்க சூதாட்டம் பண்ணிருக்கலாம் அப்படின்னு அவங்க முடிவுக்கு வராங்க. ஸோ டைஸ், புல்ஸ் எல்லாமே. அடுத்து குறிப்பா பார்த்தீங்கன்னா சிந்துவெளி மக்களுக்கு படகு போக்குவரத்து குறித்த அறிவு அவங்களுக்கு இருந்துச்சு. அது நான் எக்ஸாம்பிள் தான் நம்ம பார்த்தோம்னா இங்க வந்து லோத்தல்ல மக்களால் கட்டமைக்கப்பட்ட முதல் கப்பல் கட்டும் தளம் அங்க இருக்குன்னு பார்த்தோம். அப்போ அவங்களுக்கு படகு போக்குவரத்துக்கு இந்த அறிவு இருந்துச்சு, அவங்க வாணிகம் செய்தாங்க. ஹரப்பா மக்கள் வந்து இறந்தோரை ஆஹ் புதைச்சாங்களா இல்லை இதைச்சாங்களான்னு பாருங்க, அவங்க பெரும்பாலும் அங்க புதைக்கும், அதுவும் அவங்க பயன்படுத்திய பொருட்களையும் போட்டு புதைச்சிருப்பாங்க. அது மட்டும் இல்லை, எப்பயும் பார்த்துருந்தோம் ஒரு நாய் மனிதனோட சேர்த்து இதுங்க அந்த புதைத்த அந்த சான்று நமக்கு கிடைச்சிருக்கு. அப்போ ஹரப்பா மக்கள் இறந்தோரை பெரும்பாலும் புதைக்கத்தான் செஞ்சாங்க. ஸோ பரீட் தே பீட் தான். ஸோ குறிப்பாக இது என்ன இஎன்டி மருத்துவம் அப்படின்னு பார்த்தோன்னா, அங்கே சிந்துவெளி மக்களுக்கு குறிப்பாக அந்த இஎன்டினா ஏர் நோஸ் த்ரோட், காது மூக்கு தொண்டை வச்சு அங்கே சில அந்த நோய்களுக்கு என்ன பண்ணிருக்காங்கன்னா, அந்த கட்டில் அப்படின்னு ஒரு மீனோட வகை, அது அந்த கட்டில் மீனோட எலும்பு வச்சு என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா அவங்க அந்த மருத்துவத்துக்கான அந்த நோயை அவங்க தீர்த்திருக்காங்கன்றவங்க அதுக்கு சான்று அவங்களுக்கு கிடைச்சிருக்கும். ஸோ இஎன்டி மருத்துவத்துக்கு சிந்துவெளி மக்கள் அந்த பயன்படுத்திய அந்த மீனுக்கு என்ன பேர் அப்படின்னா கட்டில் என்ற அந்த மீனோட எலும்பு விஷயம் பண்ணியிருப்பாங்க. ஸோ அடுத்து முக்கியமானது எழுத்து முறை. சிந்துவெளி மக்களோட அந்த முக்கியமான எழுத்து முறை என்ன பார்த்தோன்னா அது வந்து சித்திர எழுத்துன்னு சொல்லுவோம். ஸோ அதுக்கு முன்னாடி உலகிலேயே முதன் முதல்ல அந்த எழுத்து வடிவத்தை உருவாக்கியவர்கள் யாருன்னு பார்த்தா சுமேரியர்கள். இங்க பார்த்தீங்கன்னா மெசோடோமியா, அவங்க தான் முதல் நாகரிகம் பார்க்குறோம். அப்ப அங்க இருக்கிற அந்த அந்த சுமேரியர்கள் என்ன பண்ணிருக்காங்கன்னா உலகின் முதல் எழுத்து வடிவத்தை அவங்க உருவாக்கி ஆஹ் மற்ற நாடுகளுக்கு அறிமுகப்படுத்திருப்பாங்க. ஸோ அப்போ பொதுவாக சிந்துவெளி மக்களின் எழுத்து முறை அப்படின்னு என்ன பார்த்தோம் அப்படின்னா அது வந்து சித்திர எழுத்து முறை. அது நம்ம வச்சுக்கணும். அது என்ன சித்திர எழுத்து முறை அப்படின்னா கீழே கொடுத்துருப்பாங்க, வடமிருந்து இடமாக இடமிருந்து வலமாக. அதாவது என்ன சொல்றாங்க அப்படின்னா இந்த மாதிரி வலமிருந்து இடமாக இடமிருந்து வலமாக. இப்போ இது என்னதுங்க, இது வந்து வலது, இது இடது, மறுபடியும் வலது. அப்ப அவங்க இப்படி போயிட்டு மறுபடியும் இந்த மாதிரி இது இருப்பாங்க அவங்க. அதான் இது கேட்கப்பட்ட கேள்வி கூட. சிந்துவெளி மக்களின் எழுத்து முறை வடமிருந்து இளமாக, இடமிருந்து வலமாக, வலமிருந்து இடமாக, இடமிருந்து வலமாக. ஆப்ஷன் டி, இடமிருந்து வலமாக, வடமிருந்து இடமாக. மாத்தி மாத்தி கொஸ்டின்ஸ் கேட்டுருவாங்க. அப்ப ஞாபகம் எப்படி ஞாபகம் வச்சுக்கணும், வலமிருந்து இடமாக. டயக்ராம் போட்டா ஈஸியா இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் அவங்க எப்படி எழுதுவாங்க அப்படின்னா இந்த மாதிரி நம்ம சிந்துவெளி அப்படின்னா இந்த மாதிரி எழுதுவோம். அவங்க எப்படி எழுதுறாங்க, இந்த மாதிரி இவங்க ரிவர்ஸ்ல எழுதிட்டு தான் இருந்தாங்க அப்படின்னா அவங்க பயன்படுத்தியிருப்பாங்க. இந்த மாதிரி அவங்க இப்போ நம்ம இது படிக்கிறது ரொம்ப கஷ்டமா இருக்கும். நம்ம சிந்துவெளி சொன்னதுனால நமக்கு ஈஸியா இருக்கும். பட் அவங்க அப்படியே எழுதிருப்பாங்க, வளமிருந்து இடமாக, அப்புறம் மறுபடியும் எழு இது மாதிரி எழுதியிருப்பாங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா மிக நீளமான அந்த எழுத்து தொடர், அது ஒரு பெருந்த அந்த களிமண்ணில் தான் அவங்க எழுதியிருப்பாங்க. அப்போ அதில் எதுக்கும் இருபத்தி ஆறு எழுத்து, அந்த இருபத்தாறு குறியீடு கொண்டதாக தான் காணப்படுது. மிக நீண்ட ஒரு தொடர். அப்போ மிக நீளமான எழுத்துடன் இருபத்தி ஆறு அந்த குறியீடுகள் கொண்டதா நமக்கு கிடைச்சிருக்கு. அப்போ நம்ம இதை முக்கியமாக நம்ம தெரிஞ்சுக்கணும். அடுத்தது நம்ம அந்த எழுத்துகளின் ஒலிப்பு முனை. அது சிந்துவெளி காலத்துல கண்டுபிடித்த அந்த பானை ஓடுகள், அந்த முத்திரைகள்ல பாத்தீங்கன்னா நம்ம tamil வார்த்தையான இந்த மாதிரி வார்த்தைகள் காணப்படுது. யாழ்னா, லாரா, இந்த மாதிரி வார்த்தைகள் அங்கிருந்த முத்திரைகளை காணப்படுது. பானை ஓடுகள்ல முத்திரைகள் நமக்கு எந்த மாதிரி எழுத்துக்கள் காணப்படுது. அப்புறம் சிந்துவெளி எழுத்து முறையின் அந்த விளக்கம் இன்றளவும் கண்டறியப்படவில்லை. ஸோ ஏன் அப்படின்னா இப்போ நம்ம இந்த தொடக்கத்தை நான் பார்த்தோம், ஆஹ் சிந்துவெளி காலத்தின் மக்கள் இந்த எழுத்து முறை அந்த விளக்கத்தை யா யாராவது ஒரு அமைப்போ இல்லை ஒரு தனிநபரோ என்ன அப்படின்னா அவங்களுக்கு வந்து விளக்கி இந்த உலகத்துக்கு வெளியப்படுத்தணும் அப்படின்னா அவங்களுக்கு ரெண்டு மில்லியன் அமெரிக்க டாலர் வந்து இங்க பரிசு அளிக்கப்படும் அப்படின்னு நம்ம தமிழ்நாடு முதலமைச்சருமே அறிவிச்சிருப்பாங்க. எப்படின்னா இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த நூற்றாண்டு விழாவை ஒட்டி. ஸோ அப்போ ஏன்னா அந்த அளவுக்கு புரிஞ்சிக்க முடியாத அதுக்கு இருக்கும். ஒருவேளை அந்த மாதிரி ஏதாவது தெரிஞ்சோம்னா நம்ம இன்னும் நிறைய விளக்கங்கள் சிந்துவெளிக்கும் நம்ம தமிழ்நாட்டு சார்ந்த அந்த உறவை பத்தி நமக்கு வெளியே தெரியும்ன்றது நமக்கு முக்கியமானது. இப்போ கடைசியா நம்ம என்ன பார்க்கணும்னா நிறைய ஸ்டேட்மெண்ட் இருக்கும். குறிப்பா பல்வேறு வரலாற்று அறிஞர்கள் அந்த அவங்களோட ஒவ்வொரு காலகட்டத்துல என்ன அப்படின்னா இண்டஸ் வேலிக்கும் நமக்கு அந்த ரிலேஷன்ஷிப் விவரிப்பாங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா குறிப்பா முதல்ல வரக்கூடிய அந்த ஈராஸ் பாதிரியார் அவர் என்ன சொல்றாரு, சிந்துவெளி எழுத்துக்களும் மொழியும் தமிழே அப்படின்னு சொல்றாரு. சிந்துவெளி எழுத்துக்களும் அந்த லாங்குவேஜ் மொழியை நாங்க ரெண்டுமே அங்க tamil தான் அப்படின்னு யாரு சொல்றா, ஈராஸ் பாதிரியார் சொல்றாரு. அடுத்து இன்னொரு முக்கியமான அந்த ஆய்வாளர் பார் போலோ அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா சிந்து நாகரிகத்தின் குறியீடுகள், சிந்து நாகரிகத்தின் குறியீடுகள் திராவிட ஒற்றை குறிப்பு வேருடன் ஒத்து போகின்றன. அப்ப என்ன சொன்னாங்க, அந்த சிந்து நாகரிகம் அந்த சிம்பிள்ஸ் இல்லையா, திராவிட ஒற்றை குறிப்பு, திராவிட திராவிடன் மோனோட்டிக் ரூட்ஸ், அதோட என்னதுங்க வேரோட வெற்று ஒத்து போகின்ற சொன்னது இவர். நம்ம ஷார்ட்டா நீங்க இந்த ஒற்றை குறிப்பு வேர் அப்படின்னு வந்தா நமக்கு என்னதுங்க பார் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கணும். வச்சு நமக்கு ஈஸியா இருக்கும். ஒரு கொஸ்டின் கேட்டா பார் போலோ நீங்க குறிப்பு வேறுன்னு ஒத்து போகின்றன. அடுத்து யூரி நோவோரோசிஸ் என்ன சொல்றாரு, அவரும் அதே தான். நான் குறிப்பா சிந்துவெளி எழுத்துக்களோட அந்த திராவிட மொழி குடும்பம், திராவிட மொழி குடும்பம் போன்ற வார்த்தை வரிசையை பெற்றுள்ளன. அப்போ அந்த எழுத்துக்கள் யாரோட இருக்கு அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னா சிந்துவெளி எழுத்துக்கள் அந்த திராவிட மொழி குடும்பத்தை போன்ற ஒரு வரிசை இருக்குன்னு சொன்னது யூரி நோவோசிஸ். அடுத்த முக்கியமான அளவு இங்க நிறைய இந்த சிந்துவெளி சார்ந்த தகவலை உலகிற்கு வெளிப்படுத்திய என்னன்னா ஐராவதம் மகாதேவன். இவர் என்ன சொல்றாரு, ஹரப்பா மொழியின் மூல வேர்கள், இந்த வார்த்தை ஹரப்பா மொழியின் மூல வேர்கள் தென்னிந்திய மொழிகளை ஒத்திருப்பதை நாம் காணலாம் அப்படின்னு சொல்றாரு. ஹரப்பா மொழியில் இங்கே ஒற்றை குறிப்பு வேர்களுடன் நீங்க இந்த மூல வேர்கள் தென்னிந்திய மொழிகளை ஒத்திருப்பதை நாம் காணலாம். இதை சொன்னது ஐராவதம் மகாதேவன். ஸோ கடைசியா ஆர் எஸ் சர்மா, இது ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் வந்து கொடுத்துருப்பேன் எடுத்து உங்களுக்கு. ஹரப்பன் எழுத்துக்கள் அகர வரிசைப்படி இல்லை, ஆனால் அது எப்படி இருக்குங்க, சித்திர வடிவில், அதை இப்ப பார்த்தோமா இல்லையா, இந்த மாதிரி லெஃப்ட் டு ரைட் ரைட், அப்போ சித்திர வடிவில் படி அமைந்துள்ளது. அப்போ அது ஆல்பபெட்டா இல்லை. The Harappan alphabetic is not arranged not alphabetically, but it is pictorial graph. It is a pictorial graph இருக்குன்னு சொல்றாரு. அப்ப இது ஐந்து கூட்டுகளுமே சிந்துவெளியும் மற்றும் அந்த அந்த அவங்களோட லாங்குவேஜ் நம்ம தமிழோட ஒத்து போகின்றேன், தென்னிந்திய மொழித்தை சார்ந்து இருக்கின்றேன் அப்படின்னு சான்றை சொல்லதான் நம்ம தெரிஞ்சுக்கணும். ரொம்ப முக்கியமானதும் கூட. அடுத்தது நம்ம ஃபைனல் இதுல வந்துட்டோம். சிந்துவெளி நாகரிகத்தோட வீழ்ச்சி. அதோட வீழ்ச்சி என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அவங்களோட வீழ்ச்சி ஆரம்பிச்சது பார்த்தோம் கிமு ஆயிரத்தி ஒன்பது டு ஆயிரத்தி எழுநூறு இல்லையா? ஸோ இதுதான் இந்த இரநூறு வருஷம் தான் என்னதுங்க அவங்களுடைய அந்த வீழ்ச்சி இருக்கும். நிறைய காரணங்கள் பார்த்தோம். குறிப்பா நம்ம என்ன பார்த்தோம், வெள்ளப்பெருக்கு மற்றும் நிலநடுக்கம், குறிப்பா அந்நியர் படையெடுப்பு, நோய் தொற்று, வணிகத்தின் வீழ்ச்சி, சுற்றுச்சூழல் காலநிலை மாற்றம், இது நம்ம முக்கியமான காரணங்கள். ஆனா வெறும் காரணங்கள் மட்டும் நம்ம படிக்காம எந்த காரணத்தை எந்த அறிஞர் நமக்கு தெரியப்படுத்துறான்ற நம்ம தெரிஞ்சுக்கணும். இதுல பார்த்தா மஸ்ட் என்ன சொல்றாங்க, வெள்ளப்பெருக்கு மற்றும் நிலநடுக்கம். அதாவது சிந்துவெளி நாகரிகத்தோட வீழ்ச்சிக்கு முக்கியமான காரணம் வெள்ளப்பெருக்கு. இந்த சிந்து நதியோட அந்த வெள்ளப்பெருக்கு மற்றும் அங்க பூகம்பம், நிலநடுக்கம், இதுதான் காரணமா இருந்திருக்கலான்றது ஒரு மிக முக்கிய அந்த ஆய்வாளரான, அதாவது வெளி உலகிற்கு இந்த சிந்துவெளி நாகரிகத்தை பற்றி அறிமுகப்படுத்திய அந்த சர்ஜான் மார்ஷல் என்ன சொல்றாரு அப்படின்னா, நீங்க இதுதான் காரணம் அப்படின்னு சொல்றாரு. அடுத்ததான் நமக்கு இல்ல அந்நியர், அதாவது குறிப்பா அந்த பிராமணர்கள் சொல்லக்கூடிய அந்த ஆரியர்களோட வருகை தான் என்ன அப்படின்னா நமக்கு வந்து இருக்கலாம். இந்த எதுனா சிந்துவெளி நாகரிக வீழ்ச்சிக்கு அவங்க படையெடுப்பு முக்கியம் சொன்னது என்னன்னா ஆரியம் வீலர். இது நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். அடுத்து நோய் தொற்று தான் காரணம் அப்படின்னு சொன்னது வந்து கென்னடி அந்த ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாரு. இல்ல மெசபோடோமியா உடனான அந்த வணிகத்தின் வீழ்ச்சி தான் காரணம் அப்படின்னு சொன்னது என்ன அப்படின்னா நமக்கு கிருஷ்ணா ரெட்டி, கிருஷ்ணா ரெட்டி. இல்லைங்க சுற்றுச்சூழல் இல்லைங்க அந்த கிளைமேட் சேஞ்ச் தான் என்னதுங்க நமக்கு வந்து அவங்களோட வீழ்ச்சிக்கு காரணமா சொன்னது வந்து பி கே தபார். ஸோ நம்ம முக்கியமா பார்க்கணும். ஃபிளட் அண்ட் எர்த்குவேக் சொன்னதான் சர்ஜான் மார்ஷல்ஸ், ஆரியன் இன்வெர்ஷன் சொன்னது ஆரியம் வீலர். இல்லை என்னதுங்க அந்த இன்ஸ்பெக்ஷன்ஸ் என்ன சொல்லுங்க, இன்ஸ்பெக்ஷன் தான் காரணம் சொன்னது Kennedy. The fall of business with Mesopotamians trader அப்படின்னு கேட்டால் அது கிருஷ்ணா ரெட்டி. ஃபைனலா சுற்றுச்சூழல் இல்லை கிளைமேட் சேஞ்ச் தான் காரணம் அப்படின்னு சொன்னது பி கே தபார். இது என்ன பார்க்கணும், நம்ம சில முக்கியமான புக்ஸ் இருக்கும், அதெல்லாம் பார்க்கணும். என்ன அப்படின்னா சிந்துவெளி நாகரிகம் அந்த புத்தகத்தை எழுதியவர் யாருன்னா ஆரியம் வீலர், அதாவது ராபர்ட் இ மார்டிமர் வீலர் அவர் தான் அந்த புத்தகத்தை வெளிப்படுத்துறாங்க. ஸோ அது தவிர மொகஞ்சதாராவும் மொகஞ்சதாராவும் ஹரப்பாவும் என்ற புத்தகத்தை எழுதியவர் யாருன்னு கேட்டோம் அப்படின்னா சர்ஜான் மார்ஷல், இவர் தான் முக்கியமானவர். அடுத்து பலுசிஸ்தான், ஆப்கானிஸ்தான் மற்றும் பஞ்சாப் ஆகிய நாடுகளில் நடந்த பல்வேறு பயணங்களில் அந்த குறிப்புகள் சொன்னது இந்தியாவிற்கு குறிப்பா அந்த ஹரப்பா நாகரிகத்திற்கு முதன் முதலில் வருகை புரிந்த சார்லஸ் மேஷன்ஸ் இவர் தான் அந்த சொன்னார் இல்லையா, முதல்ல அந்த வரலாற்று சான்று, அந்த பாழடைந்த செங்கற்கோட்டை என்னதுங்க வலிமையான சுவர்களுடனும் மற்றும் கோபுரமும் ஒரு மலை மீது கட்டப்பட்டுள்ளதுங்க அந்த முதல் வரலாற்று சான்றை தந்த அந்த சார்லஸ் மேசன்ங்க இந்த குறிப்பு தான் என்னங்க சர்ஜான் மார்ஷலும் சரி இங்க இந்த ஆரியம் வீலரும் அடுத்தடுத்து நீங்க ஆராய்ச்சிகள் மேற்கொண்டு இன்னைக்கு நம்ம சிந்து நாகரிகத்தை பத்தி இவ்வளவு கண்டுபிடிப்பு வெளியே வந்தது காரணம் இந்த சார்லஸ் மேசன் என்ற முதல் ஆய்வாளர் தான் நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ அப்போ இந்த மூணு புக்குமே ரொம்ப முக்கியமானது.
இதுல கேட்கப்பட்ட கேள்வியும் கூட. அப்போ இந்த வீழ்ச்சியை நம்ம பார்த்தோம். அடுத்ததா ஆ சிந்துவெளி மற்றும் tamil இடையே தொடர்பு, சிந்துவெளிக்கும் மற்றும் தமிழ்நாட்டுக்கும் இடையே தொடர்பு, இதை நம்ம தெரிஞ்சுக்கணும். ஏன் நம்ம தமிழ்நாடு பாடத்திட்டத்தில் இந்த சிந்துவெளியை பற்றி நம்ம ஏன் படிக்கிறோம்? குறிப்பாக அது இந்தி இந்தியாவின் முக்கியமான நதி இல்லை இந்து நாகரிகம். குறிப்பாக நம்ம தமிழ்ல எனக்கு முக்கியமான நிறைய ஒற்றுமைகள் இருக்கு. அதில் ஒரு ஐந்து ஒற்றுமைகள் நம்ம இங்க பார்க்கணும் தேர்வு நோக்கில். அதில் ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா தாய் தெய்வ வழிபாடு, மதர் காட்டஸ். அதாவது சிந்துவெளி மக்கள் அங்க தாய் தெய்வ வழிபாடுன்றதை பார்த்தோம், பெண் கடவுள் வழிபாடு. நாமளுமே என்ன இருக்குன்னா இங்க பெரும்பாலும் பெண் தெய்வ வழிபாடு நம்ம வழிபட்டு இருக்கோம். அப்ப ரெண்டுமே என்ன இருக்குன்னா அப்போ ஒத்துப்படனா அந்த மக்கள் இங்க வாழ்ந்திருக்கலாம் அப்படின்றது இங்க நம்பப்படுது. ரெண்டாவது முக்கியமா நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அந்த தாழிகள், அந்த முதுமக்கள் இருக்கக்கூடிய அந்த தாழிகளை நீங்க பாத்தீங்க அப்படின்னா அதுல ஒரு மெல்லிய கீறல் மாதிரி இருக்கும் இல்லையா? அந்த கீறல் அங்க அந்த வாசகம், குறிப்பா அந்த சிந்துவெளி குறியீடுகள், இங்க இருக்கிற அந்த குறியீடுக்கு அங்கேயும் குறியீடும் ஒரே மாதிரி அந்த சிம்பிள்ஸ் என்ன இருக்கும் வச்சிருப்பாங்க. அப்ப அவங்கள மாதிரி எனக்கு அந்த கீறல் அந்த குறியீடுகள் இங்கேயுமே காணப்படுது. மூன்றாவது பானைகள் வரையப்பட்ட அந்த மீனின் ஓவியம். முன்னையே பார்த்தோம், சிந்துவெளி நாகரிகத்தின் அந்த தெரக்கோட்டா அந்த மண்பாண்டம் சிவப்பு நிறத்தால் ஆனது. அதில் கருப்பு நிறத்தால் அந்த அலங்காரம், அதாவது குறிப்பா அந்த அரச மர இலை என்ன பார்த்தோம், அந்த மீனோட அந்த செதில் அந்த ஒன்றை ஒன்று வெட்டி கொள்ளும் வகையில இருந்துச்சுன்னு பார்த்தோம். அப்ப அந்த பானைகள் வரையப்பட்ட அந்த மீனின் ஓவியம் இன்னும் இங்க அங்கேயே இருக்கிற மாதிரி நம்ம தமிழ்நாட்டுல எனக்கு நமக்கு சான்றுகள் கிடைச்சனால நமக்கு அப்போ அந்த ஒற்றுமை இருக்கிறதா பறைசாற்றப்படுது. நான்காவது முக்கியமான விஷயம், தமிழ்நாட்டுல குறிப்பா அந்த ஊர் மேல பெரும்பள்ளம் எங்க இந்த பூம்புகார் பக்கத்துல காவிரி கடல்ல கலக்கக்கூடிய அந்த நாகப்பட்டினம் வேதாரண்யம் இருக்கு இல்லையா, அந்த பூம்புகார் பக்கத்துல என்ன அப்படின்னா அந்த மேல பெரும்பள்ளம் அங்க இருக்கிற ஒரு பானைகள் என்ன அப்படின்னா ஒரு அம்புக்குறி கிடைச்சிருக்கு. அந்த அம்புக்குறி நீங்க பார்த்தோம் அப்படின்னா எங்க இருக்கு, அந்த மொகஞ்சதாரோவில் இருக்கிற மாதிரி எனக்கு அந்த சிம்பிள்ஸ் ரெண்டுமே நமக்கு ஒத்து போற மாதிரி இருக்கு. அதான் முக்கியமா இந்த மொகஞ்சதாரோ எம்பல்ஸ் கோட் எங்க இருக்கு, நம்ம பூம்புகார்ல கிடைச்சிருக்கு, குறிப்பா மேல பெரும்பள்ளம் அந்த ஊர்ல. அடுத்து தமிழ்நாட்டிலே குறிப்பா மயிலாடுதுறை, இதுவும் கேட்கப்பட்ட கொஸ்டின்ஸ் தான். தமிழ்நாடு மயிலாடுதுறையில ஒரு குறியீடு இருக்கு. அது என்ன அப்படின்னு சிந்துவெளியில கிடைச்ச எனக்கு குறியீடு, குறிப்பா அந்த கற்கோடரை, மயிலாடுதுறையில கண்டறியப்பட்ட அந்த கற்கோடாரி, அந்த கற்கோடரி என்னன்னு வச்சுக்க அந்த குறியீடு சிந்துவெளியில இருக்கிற மாதிரியே எனக்கு இருக்கு. பட் நம்ம தெரிஞ்சுக்கணும். அடுத்து முக்கியமானது இடங்களின் பெயர்கள். அதாவது இன்றளவும் நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற அந்த பெயர்கள் நேம் எங்க இருந்து பாகிஸ்தான் மற்றும் என்ன அப்படின்னா அந்த ஆப்கானிஸ்தான்ல அவங்களுக்கு காணப்படுது இது. அப்போ தமிழ்நாட்டில் என்ன இருக்கும், மானூர், தொண்டி, ஆரணி, மத்ரை இல்லையா? ஸோ கண்டிகை, கொற்கை, வஞ்சி, கண்டிகை, கொற்கை, வஞ்சி, இதெல்லாம் எங்க அப்படின்னா இதெல்லாம் தமிழ்நாட்டில் இங்க இருக்கக்கூடிய அந்த பாகிஸ்தான் இருக்கிற அந்த பொதுவான பெயர்கள்.
ஸோ அடுத்து தமிழ்நாட்டு மற்றும் நாங்கள் ஆப்கானிஸ்தான் இல்லையா? இப்போ தமிழ்நாட்டில் ஆளூர் இருந்தால் ஆப்கானிஸ்தான் ஆளூர்ன்ற ஊர் இருக்கு. அது ஆத்தூர்னா இங்க ஆப்கானிஸ்தான் ஆத்தூர், பூம்புகார், செஞ்சி எல்லாம் இங்க தமிழ்நாட்டு மற்றும் ஆப்கானிஸ்தான்ல இருக்கக்கூடிய அந்த ஊர் பெயரெல்லாம் இருக்கு. ஸோ அப்போ இங்க இருக்கிற அந்த பெயர் அங்க இருக்கு. அப்போ அங்கிருந்த மக்கள்லாம் இங்க வந்து பெயர் வச்சிருக்கலாம் சில பேர் சொல்றாங்க. இல்ல இல்லைங்க, இங்க இருந்த மக்கள் இங்க அங்க பெயர் இப்ப வந்து மாத்தி வச்சிருப்பாங்க, அந்த பண்பாடு காணப்படுதுன்னு சொல்லப்படுது. அப்போ அதை நம்ம தெரிஞ்சுக்கணும், இடங்களின் பெயர்கள். அப்போ அந்த குறியீடுகள் எல்லாமே நம்ம பார்த்தோம். ஸோ அடுத்து நம்ம என்ன பார்க்கணும் அப்படின்னா, எப்படி அந்த ஊரோட பெயர் இருக்கோ அதே மாதிரி அந்த ஆறுகளின் பெயர்கள் அப்படின்னா அங்க காணப்படுது. இப்போ இப்போ நம்ம வந்து தமிழ்நாட்டுல என்ன பார்த்தோம்னா காவிரி வாழா, காவிரி வாழா அப்படின்னு சொல்லுவோம். பொருணை என்ன இருக்கும் இதுல இங்க அவங்க காவிரி, காவிரி பொருன்ஸ் அப்படின்னு சொல்றோம். இப்ப தமிழ்நாட்டுல நம்ம காவிரின்னு சொல்றோம், தமிழ்நாட்டுல காவிரி. பாகிஸ்தான்ல என்ன சொல்றாங்க, அதுக்கு காவிரி வாழா அப்படின்னு சொல்றாங்க. நாம தன் பொருணை அப்படின்னு சொல்றோம். அவங்க என்ன சொல்றாங்க, பொருணை அப்படின்னு பாகிஸ்தான்ல இன்னைக்கு ஒரு பேரா இருக்கு. அதே மாதிரி ஆப்கானிஸ்தான்ல இங்க என்னங்க நமக்கு காவிரி, அவங்க என்ன சொல்றாங்க, பாகிஸ்தான்ல காவிரி வாலா, இங்க காவிரி. ஆப்கானிஸ்தான்ல இங்க பொருணை, இங்க பொருன்ஸ். ஸோ அந்த மாதிரி இந்த புள்ளி வச்ச மாதிரி வந்து அங்க அது ஆப்கானிஸ்தான் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்போ தமிழ்நாடு ஊரோட பெயர் பாகிஸ்தான்லயும் இருக்கு, ஆப்கானிஸ்தான்லயும் இருக்கு. அதே மாதிரி என்ன அப்படின்னா ஆறுகளின் பெயர் ஒண்ணு இங்க பாகிஸ்தான்ல காவிரி வாலா, இங்க காவிரி, இங்க பொருணை, அங்க பொருன்ஸ், அந்த மாதிரி இருக்குன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ ஸ்டார்டிங்லேயே பார்த்தோம் என்னன்னா இன்ற வரைக்கும் என்னங்க குறிப்பா பாகிஸ்தான்ல அந்த பலூசிஸ்தான் மாகாணம் இங்க இருக்கு இந்த பார்த்தோம், மெகர்கர் பக்கத்துல சுட்கா சென்டர். அந்த பலூசிஸ்தான் மாகாணத்துல இன்று வரை பேசப்பட்டு வரக்கூடிய ஒரு நம்ம திராவிட மொழி என்னன்னு பார்த்தா பிராகுலி இல்லையா? So Dravidian language still spoken in Pakistan in Balochistan ப்ராவின்ஸ்னா Brahuri. So இது ஒரு முக்கியமான சான்றை நம்ம என்னுடைய தெரிஞ்சுக்கணும். ஸோ இதெல்லாம் தான் என்னதுங்க நம்ம தமிழ்நாட்டுக்கும் அப்புறம் ஹிந்துவெளிக்கும் காணப்பட அந்த ஒற்றுமையை பத்தி நம்ம இந்த பறைசாற்றோட இந்த சான்றா இருக்கு. ஸோ ஃபைனலாக நம்ம என்ன பார்க்கணும் அப்படின்னா நமக்கு வந்து வரலாற்று ஆசிரியரோட சில கூற்றுகள் அதை கொஞ்சம் பார்த்தோம் இல்லையா? ஸோ இங்க என்னதுங்க அப்படின்னா அந்த தவிர்த்து நம்ம சில விஷயங்கள் சர்ஜான் மார்ஷல் என்ன சொல்றாரு அப்படின்னா ஹரப்பா மொகஞ்சதாரோ நகரங்கள் இந்தியாவின் பிற பகுதிகளுடன் தொடர்பு கொண்டிருந்ததை உறுதிப்படுத்தியவர் யாருன்னா இவர் தான் இல்லையா? நம்ம இதுக்கு முன்னாடி கொடுத்த அந்த ஸ்டேட்மெண்ட் எல்லாமே அவங்களுடைய அந்த எழுத்து முறையை பத்தியா தான் இருந்துச்சு. திராவிட மொழி குடும்பம் அவங்களுடைய மூல வேர்கள் இங்கே இருந்துச்சு இல்ல, ரெண்டுமே ஒரே லாங்குவேஜ் தான் பார்த்தோம். இங்க நகரங்களோட ஒப்பீடு நம்ம பார்க்கிறோம். அப்போ சர்ஜான் மார்ஷல் என்ன சொல்றாங்க, ஹரப்பா மற்றும் மொகஞ்சதாரோ நகரங்கள் இந்தியாவின் பிற பகுதிகளுடன் அங்க தொடர்பு கொண்டதை உறுதிப்படுத்தியவர் அவர் தான். அடுத்து அதே மார்ஷல் குறிப்பா பார்த்தீங்கன்னா அவர் பார்த்தீங்கன்னா ஈராஸ் பாதிரியார். இது வந்து ஆர்டி பானர்ஜி ஆர்டி பானர்ஜி அது ஈராஸ் பாதிரியார். இவங்க என்ன சொல்றாங்க, சிந்துவெளியோட எழுத்துக்கள் திராவிட மொழி குடும்பம் போன்ற வார்த்தை வரிசையை பெற்றுள்ளன அப்படின்றதுங்க இவருமே என்ன அப்படின்னா நமக்கு தெரியப்படுத்துறாரு. ஸோ அப்போ இந்த ரெண்டு விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்கணும். அடுத்து ஃபைனலா தொல்லியல் அகழ்வாய்வு, அந்த ஆர்கியாலஜி எக்ஸ்கவேஷன்ஸ் நம்ம பள்ளி புத்தகம் சார்ந்த விஷயம். அது பெரும்பாலும் நம்ம கார்பன் ஃபோர்டீன் அடிப்படையில் நம்ம என்ன இங்க நிறைய விஷயங்கள் நம்ம கண்டறிவோம். அப்போ அதை தவிர இந்த பூமியில புதையுண்ட நகரங்கள் சில காணப்படும் இல்லையா? அந்த புதையுண்ட நகரங்கள் எதை வச்சுக்கிறதுனா வான்வழி புகைப்படம், அதாவது ஏரோ ஏரியல் போட்டோகிராஃபிக் ஏரியல் போட்டோகிராஃபிக் வச்சு நம்ம கண்டறிவோம். அப்புறம் அந்த நிலத்தடி ஆய்வு, அதாவதுங்க நிலத்துல இருக்க அந்த ஆய்வு எப்படின்னா காந்த புலவரடி மேக்னெட்டிக் ஸ்கேனர் என்ற அந்த சிஸ்டத்தை வச்சு நம்ம கண்டறிவோம். ஸோ இதை தவிர ஃபைனலாக எஞ்சிய அந்த தொல் பொருட்கள் அப்படின்னா நம்ம ரேடார் ஸ்கேனிங் மூலியமா என்ன பண்ணுவோம்னு நம்ம கண்டறிஞ்சு நம்ம அதை வெளியெடுத்து தெரியப்படுத்தலான்ற நம்ம பார்க்கணும். ஸோ அப்போ இங்கே நம்ம என்ன பார்த்தோம்னா அந்த எந்த பொருள் எப்படி நம்ம கண்டறியணும், குறிப்பாக அந்த வரலாற்று ஆசிரியர் சார்ந்த அந்த நகரம் அந்த ஒப்பீடை இங்கே நம்ம பார்த்துக்கணும்.